கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இளம் கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவருக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகுமில்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னுரைக்கப்பட்டிருந்தது. இந்த இடத்திலே கூறப்பட்டிருக்கிற இந்த இயேசு கிறிஸ்துவானவர் தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, தேவனுடைய ஒரே பேரான குமாரன், அவரைத்தான் அவருக்கு என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த உலகில் அழகும் சௌந்தரியமும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அழகான தோற்றம் உடையவர்கள் கல்வி அறிவு, திறமை போன்றவைகள் இல்லாதவர்களாக இருப்பினும் உலகமானது அவர்களை நேசித்து ஏற்றுக்கொள்ளும். அறிவு, ஞானம், கல்வி, செல்வாக்கு, பதவி போன்றவைகள் இருந்தபோதும் அழகான தோற்றம் இல்லாதவர்களை உலகமானது தேவைக்காக மட்டுமே பயன்படுத்தி அசட்டை செய்யும். வெளிப்புறமான வார்த்தைகளால் அப்படிப்பட்டவர்களை உலகம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் உள்ளான மனதோடு ஏற்றுக்கொள்வதில்லை. அழகு என்பது இந்த உலகத்தில் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக காணப்படுகிறது. அழகான தோற்றம் இல்லாதவர்கள் உலகத்தால் புறக்கணிக்கப்படுவதுண்டு. தன்னுடைய அழகான தோற்றத்தை வைத்து சம்பாதிப்பவர்களும் மற்றவர்களை இடரப்பண்ணுகிறவர்களும் இந்த பூமியில் உண்டு. உலகம் உண்டான நாள் முதல் அழகான ஆண்களும் பெண்களும் பலவிதமான உயர்வுகளையும் நிலைகளையும் அடைந்து வாழ்வில் வெற்றி பெற்றுள்ளனர். அழகானது எல்லாராலும் விரும்பப்படுகிற ஒன்று. அதே வேளையில் அழகானது மிகவும் ஆபத்தையும் விளைவிக்கும். பலவிதமான கொலைகளுக்கு பின்னால் இருப்பதும் அழகும் சௌந்தரியமும் என்று கூறலாம். அழகு உள்ள இடத்தில் ஆபத்தும் மறைந்திருக்கும். அழகானது பெருமை, ஆணவம் போன்ற தீய செயல்களையும் மனிதர்களில் தூண்டக்கூடியவை. அழகான வஸ்தி ராஜாத்தி தனது அழகின் நிமித்தம் பெருமை அடைந்து தனது கணவனாகிய ராஜாவையே அசட்டை செய்தாள் என்று வேதம் கூறுகிறது. எஸ்தரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10 முதல் 12 வரையிலான பகுதியிலே வாசிக்கலாம். இப்படி இருக்கும்போது தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறியிருக்கிறார். யார் இந்த அழகும் இல்லாமல் சௌந்தரியமும் இல்லாமல் வர்ணிக்கப்படுகிறவர்? இவர் சகலத்தையும் சிருஷ்டித்தவர் அல்லவா? இந்த உலகத்திலே நாம் கண்களால் காண்கிற இயற்கை எவ்வளவு அழகாக இருக்கிறது. மலைகளை பார்க்கும்போது அந்த மலைகள் எவ்வளவு அழகை வெளிப்படுத்துகிறது. அதிலே காணப்படுகிற மரம், செடி, கொடி, பூக்கள், இயற்கை இவை எல்லாம் எவ்வளவு அழகானவைகளாக காட்சியளிக்கிறது. இந்த இயற்கை அழகை பார்ப்பதற்காக உலகின் பல நாடுகளுக்கும் மனிதர்கள் பயணம் செய்து இந்த அழகை எல்லாம் ரசித்து வருகிறார்கள். இந்த இயற்கையின் அழகு இவ்வளவு ஈர்ப்பை உண்டு பண்ணுமேயானால், மனிதனுடைய இருதயங்களை வசீகரிக்குமேயானால், இந்த அழகான இயற்கையை சிருஷ்டித்த தேவன் எவ்வளவு எவ்வளவு அழகான தோற்றமுடையவராக இருப்பார் என்பதை நம்மால் யூகிக்க முடிகிறது. உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், 10,000 பேர்களில் சிறந்தவர் என்று கூறப்பட்டிருக்கிறது. அவர் சிவப்பும் வெண்மையுமானவர், 10,000 பேர்களில் அவர் சிறந்தவர் என்று வேதம் கூறுகிறது. அதே போல சகரியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்து பார்ப்போமானால், அவருடைய அழகுக்கு நிகரான அழகு இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. அவரோடு கூட யாரையும் ஒப்பிட முடியாது. தேவன் அவ்வளவு அழகானவர். மனிதர்களாகிய நாமே இவ்வளவு அழகாக இருப்போமானால், தேவனுடைய சிருஷ்டியிலே முக்கியத்துவம் வாய்ந்த அழகை பெற்றிருப்போமானால், நம்மை சிருஷ்டித்த தேவன் எவ்வளவு அழகாக இருப்பார். அந்த தேவனை குறித்து தான் இந்த இடத்திலே கூறப்பட்டிருக்கிறது. இவ்வளவு அழகும் சௌந்தரியமும் நிறைந்த தேவாதி தேவன் மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு கடந்து வந்தபோது அவருடைய அழகும் சௌந்தரியமும் மறைந்து போகும். காரணம் என்ன? இயற்கையிலேயே இயேசு அழகில்லாதவரா? ஒருபோதும் இல்லை. அழகான அவர் தமது அழகையும் சௌந்தரியத்தையும் இழந்து நிற்கிறார். காரணம் என்ன? பாவத்தில் விழுந்த மனிதனை மீட்பதற்காக பரலோகத்திலிருந்து வந்து பாவிகளான மனிதர்களால் அவர் அடிக்கப்பட்டார்.
அப்படி அடிக்கப்பட்ட போது அவருடைய அழகும் சௌந்தரியமும் மறைந்து போனது என்பதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே வாசிக்கலாம். மனுஷரை பார்க்கிலும் அவருடைய முக பார்வையும் மனு புத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்தக்கேடு அடைந்தபடியினாலே அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள். அவர் அழகு அற்றவராக வரவில்லை. ஆனால் பாவிகளான மனிதர்களால் அடிக்கப்பட்ட போது, நொறுக்கப்பட்ட போது, சித்திரவதை செய்யப்பட்ட போது அவருடைய அழகு மறைந்து போனது. அந்த கேடு அடைந்தார் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. காரணம் என்ன? பாவிகளான மனிதர்களின் பாவமானது அவருடைய அழகும் சௌந்தரியமும் கெட்டுப்போக காரணமாயிற்று. ஒரு கிராமத்தில் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்த போது அந்த வழியாக வயதான ஒருவர் தள்ளாடியபடி நடந்து வந்தார். அவருடைய தோற்றமானது மிகவும் அகோரமாக இருந்தது. அவருடைய முகமானது கருத்து பயங்கரமான தோற்றத்தை வெளிப்படுத்தியது. அங்கு விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் அந்த வயதானவரின் தோற்றத்தை வெறுப்புடன் பார்த்து அவரை பரியாசம் பண்ணி கற்களால் அடித்தார்கள். அந்த வயதானவர் சிறுவர்களின் துன்புறுத்துதலை பொருட்படுத்தாமல் அந்த இடத்தை விட்டு கடந்து போனார். விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் அவரவர் வீடுகளுக்கு சென்றார்கள். அந்த சிறுவர்களில் ஒருவன் தன்னுடைய வீட்டிற்கு அருகில் வந்தபோது அகோர தோற்றமுடைய அந்த முதியவர் தன்னுடைய தாயுடன் பேசிக்கொண்டு தன்னுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதை கண்டான். மிகவும் கோபத்துடன் தன் தாயை பார்த்து, அம்மா, இவரை ஏன் வீட்டில் ஏற்றுக்கொண்டீர்கள்? இவரை உடனே வெளியே போக சொல்லுங்கள். இவருடைய தோற்றம் மிகவும் அருவருப்பாக உள்ளது என கூறினான். இதை கேட்ட தாயானவள் மிகுந்த கண்ணீருடன் தன்னுடைய மகனை பார்த்து இவ்வாறு கூறினாள். இல்லை மகனே, இவர் யார் என்பதையும் இவரின் தோற்றம் இவ்வாறு அகோரமாக இருப்பதற்கான காரணத்தையும் நீ அறிவாயெனில் நீ இப்படி பேச மாட்டாய் என கூறினாள். விளக்கமாக கூறும்படி அந்த சிறுவன் தன் தாயிடம் கேட்டான். அப்பொழுது தாயானவள் இவ்வாறு கூறினாள், மகனே, நீ குழந்தையாக இருந்தபோது ஒரு நாள் நமது வீடு தீப்பற்றி கொண்டது. அந்த தீயிலிருந்து உன்னை காப்பதற்காக தன்னுடைய ஜீவனையும் பொருட்படுத்தாமல் வீட்டினுள் ஓடி சென்று உன்னை இவர் காப்பாற்றினார். அந்த விபத்தின் போதுதான் இவர் தன்னுடைய அழகான தோற்றத்தை இழந்தார்.
நீ இன்று உயிருடன் இருப்பதற்கு காரணம் இவர்தான் என்றான். இதை கேட்ட அந்த சிறுவனின் உள்ளம் உடைந்தது. அந்த முதியவரின் கால்களை அணைத்து கொண்டு, ஐயா, என்னை காப்பாற்றுவதற்காக உங்களது அழகை நீங்கள் இழந்தீர்கள் என்பதை அறியாமல் உங்களை பரியாசம் செய்து கல்லால் அடித்து விட்டேன், என்னை மன்னியுங்கள் என கண்ணீருடன் கூறினார். அந்த முதியவர் அவனை அன்போடு அணைத்து கொண்டார். தேவகுமாரனாகிய இயேசுவும் இப்படித்தான். மிகவும் அழகான அவர் பாவிகளை ரட்சிக்கும்படி இந்த பூமியில் வந்து போர் சேவகர்களால் அடிக்கப்பட்டு தமது அழகையும் சௌந்தரியத்தையும் இழந்தார். அப்படிப்பட்ட இயேசுவை நாம் ஆராதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை மீட்பதற்காக துன்மார்க்கரும் பாவிகளுமாக இருந்த நம்மை பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக மாற்றுவதற்காக, அப்பா பிதாவே என்று அவரை நோக்கி கூப்பிடுவதற்கு அதிகாரத்தை கொடுப்பதற்காக இந்த உலகத்திலே கடந்து வந்து பாடுபட்டு நமக்காக அடிக்கப்பட்டாரே, ரத்தம் சிந்தினாரே, மரித்தாரே, சொந்த ஜீவனையே நமக்காக கொடுத்தாரே. அவருடைய அன்பை எண்ணி பார்ப்போம். அவருடைய அன்பு மறைந்து போக, அவருடைய அழகு மறைந்து போக காரணம் என்ன? அவருடைய சௌந்தரியம் கெட்டுப்போக காரணம் என்ன? உங்களையும் என்னையும் நேசித்த அன்பின் நிமித்தம் அல்லவா? எவ்வளவு விலையேறப்பெற்ற ஒரு அன்பு! இந்த உலகத்திலே நம்மை நேசிப்பதிலே பட்சபாதமின்றி, அழகை பாராதபடிக்கு, முகத்தை பாராதபடிக்கு, செல்வத்தை பாராதபடிக்கு, அந்தஸ்தை பாராதபடிக்கு நம்மை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் அது தேவன் அல்லவா? அந்த பரிசுத்தமான அன்பை எண்ணி பார்த்து, அந்த பரிசுத்தமான அன்புக்கு ஈடாக நம்மால் எதை செலுத்த முடியும் என்பதை எண்ணி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை, ஸ்தோத்திரங்களை உண்மையான மனதோடு கூட அவருக்கு நாம் ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.